கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று, தேசத்திலே பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான். இந்த வசனத்தை படிக்கும்போது கர்த்தர் முதல்ல ஆபிராம்கிட்ட சொல்கிறாரு, நீ உன் தேசத்தை விட்டு உன் இனத்தை விட்டு போனி. அவர் சொன்ன மாதிரி கிளம்புவார். ஆக்சுவலாக கிளம்பி போயிட்டுருக்கார். பிரயாணப்பட்டு கொஞ்சம் காலங்கள் ஆகும்போது அங்கே என்ன வருது? ஒரு பஞ்சம் வருது. பஞ்சம் வரும்போது இவர் கேட்க மாட்டார், ஆண்டவரே எனக்கு பஞ்சம் வருது, நீ சொல்லி வந்தேன்னா என்ன எங்கே போகணும் அப்படின்னு கேட்க மாட்டார். இவர் என்ன பண்ணுவார், இவர் உடனே பஞ்சம் வந்தோடனே இவர் வந்து எகிப்துக்கு போயிடுவார். எல்லா டீமாக எகிப்துக்கு போயிடுவாங்க. இவர் கர்த்தர்ட்ட கேட்காம போன நிமித்தம் அங்கே நிறைய ப்ராப்ளம் அவர் ஃபேஸ் பண்ணுவார். இப்போ கர்த்தர் அதுலேருந்து அவரை வந்து ரெக்கவர் பண்ணுவார். ஆக்சுவலாக அந்த பிரச்சனை என்ன, அவர் மனைவி ஆபிரகாமோட மனைவி சாராயை பார்வோன் விரும்புவான். ஸோ இதில் வந்து நிறைய பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் கர்த்தர் அவருக்கு கிருபை செஞ்சு சால்வ் பண்ணி விடுவார். அப்போ நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும்போது ஆண்டவர் என்ன செய்யணும்னு கேட்டு போனால் எந்த பிரச்சனையிலும் எந்த அடிப்படாமல் நம்ம போயிடலாம். ஆக்சுவலாக நம்மளாக உள்ள போய் காலை மாட்டிட்டோம்னா அதுலேருந்து வெளியே கர்த்தர் கிருபை செய்வார். ஆனால் அதுக்கு நம்ம கிரையும் நிறைய கொடுக்க வேண்டியிருக்கும். நம்ம சில பலன் நிறைய காலங்கள் நிறையா விஷயங்கள் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். நம்மளும் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துலையும் எந்த பிரச்சனையும் நல்லது கெட்டதோ எந்த பிரச்சனையும் மாட்டினாலும் எந்த ஒரு குறைவு வந்தாலும் ஆண்டவர் என்ன செய்யணும்னு கேட்டு அதுலேருந்து இடது பக்கம் வலது பக்கம் போகாம எந்த பக்கம் போகணும்னு அவர்கிட்ட கேட்டு போவோமானால் கண்டிப்பாக நமக்கு சமாதானமாக வழிநடக்கும், வாழ்க்கையில் வழி நடக்கும். அதுக்கு கர்த்தர் கிருபை ஞானம் கிருபை தருவாராக. ஆமென்.